Hi friends, எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போயிருந்தனால மத்தியானம் என்னால் சமைக்க முடியல. அதனால சிக்கன் பிரியாணி வந்து என்னோட யூடியூப்ல வந்து தம்பி ஒரு பையனுக்கு, சஞ்சய் சாங், அந்த பையனுக்காக அந்த தம்பிக்காக நான் வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சு வீடியோ போடுறேன். நேற்று கேட்டாப்புல, அக்கா சிக்கன் பிரியாணி செஞ்சு வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. அவருக்காக வந்து இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி வீடியோ எங்கள் வீட்டில் எப்பவும் போல நெய் வெங்காயம் போட்டு வதங்கிட்டு இருக்கு. பட்டை ஏலக்காய்லாம் போடுவோம்ல, அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா ப்ரௌன் கலராக ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கிராம்பு ஒரு நாலு கிராம்பு, ஒரு மூணு நாலு ஏலக்காய், பட்டை, இது எல்லாத்தையுமே நல்லா வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு, இதுவே போதும். இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சிருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் போட்டுருவேன். இதில் இருக்கிறது எல்லாமே. இது கொஞ்சம் நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் லைட்டா கொத்தமல்லி புதினா இப்போ இதில் வதங்குறதுக்காக நான் வந்து கடைசியாக கொஞ்சம் போடுவேன். இப்போ இந்த ஸ்டேஜ்ல மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். நான் இந்த ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்குவேன். இது கொஞ்சம் சின்ன ஸ்பூனை பார்த்து உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு இந்த அளவு போதும். இந்த மிளகாத்தூள் பச்சை வாடை கொஞ்சம் போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி பச்சை மிளகாய் இதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி போட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து அடியில் பிடிச்சிருந்துச்சுல்ல அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் அதெல்லாமே வந்துடும். இது கொஞ்சம் தக்காளி வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு தக்காளி எல்லாமே மசாலா எல்லாம். இப்போ வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம்.
ஈஸ்வரா. இப்போ வந்து சிக்கன் வந்து நான் வந்து மூணு லெக் பீஸ் வாங்கியிருக்கேன். மூணு பேர்த்துக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் துண்டு பீஸ் இது அதோட சேர்த்து வர்றது. நமக்கு சிக்கன் பிரியாணினாலே லெக் பீஸ் இருந்தால் தான் நல்லா இருக்கும், எனக்கும் பிடிக்கும். இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு கறியெல்லாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதனால அந்த அளவு தண்ணி எடுத்துக்கிட்டேன். நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா நான் சாப்பாட்டு அரிசி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கேன். பிரியாணி அரிசினா நம்ம கொஞ்சம் கம்மியாக இது பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சோன்னா அரிசி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, அரிசி போட்டேன். என் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு வேறு. நல்லா கிண்டி விட்டுட்டேன். இப்போ பேலன்ஸ் கொஞ்சம் இருக்குல்ல புதினா, அதை இதில் போட்டுருவோம். போட்டுட்டு அப்படியே குக்கர் மூடி வச்சிட வேண்டியதான். பாப்பா மூடி எடு, புடி. இப்போ வந்து பிரியாணி விசில் இதாயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து லைட்டாக இதில் இது பண்ணுறேன், வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே லைட்டாக உடையாமல் எடுக்கணும். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு.
ஓ, நல்ல கறி பீஸ்லாம் வெந்துருச்சு. போதும், லைட்டாக கிண்டி விட்டால் போதும். நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்ற வேண்டியதுதான். பிரியாணி ரெடி. இப்போ இதை நான் வந்து அப்படியே வேற பாத்திரத்தில் நான் அப்படியே மாற்றிக்கிறேன். ஏன்னா வந்து குக்கர்லேயே இருந்தால் அப்படியே ரொம்ப கட்டியாயிரும். அதனால
நெய் ஊற்றி
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. நான் போ நெய் எவ்வளோ நெய் ஊற்றுறாங்க?
நெய் வாசம் அடிக்குது.
அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். இந்த பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சஞ்சய் தம்பிக்காக. அடுத்த வீடியோவில் வந்து உங்களை வந்து பார்க்குறேன். எல்லாருக்கும் பாய்.